ஹே ஹலோ காய்ஸ், வணக்கம், welcome back to my channel. நான் உங்கள் நானும் Vlogger. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படி சொல்லிட்டு நம்புகிறேன். நான் வந்து நல்லபடியாக இருக்கேன். நல்லபடியாக சேஃபாக வந்து குவைத் ரீச் ஆகிட்டேன். நான் இந்த வீடியோ வந்து குவைத்லேருந்து தான் எடுக்கிறேன். நான் வந்து 2 மாதம் வெக்கேஷனுக்கு இந்தியாவுக்கு போயிருந்தேன். ஸோ அந்த வெக்கேஷன் வந்து அல்ஹம்துலில்லாஹ் சூப்பராக முடிஞ்சிச்சு. இந்த வெக்கேஷன் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு இது வந்து ஃபஸ்ட்டு டைமு. ஏன்னா நான் வந்து வெளிநாடு வாழ்க்கைன்னு வந்து 1.5 வருஷம் கழிச்சு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நான் வந்து ஊருக்கு போனேன். ஸோ என்னோடய ஃபஸ்ட் டைம் வெக்கேஷன் வந்து அல்ஹம்துலில்லாஹ் சூப்பராக போணுச்சு. ஒரு நல்ல ஒரு எவ்வளோக்கு எவ்வளோ நான் சந்தோஷமாக இருக்க முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருந்தேன். அதே டைம் நான் திரும்பி ரிட்டர்ன் கிளம்ப போகிறேன் அப்படிங்கிறது தெரிஞ்ச உடனே, எப்படி நம்மலாம் ஸ்கூல் படிக்கும்போது நமக்கு இந்த ஆனுவல் லீவ் விட்டுட்டு திடீர்னு அப்புறமா ஸ்கூல் ஓப்பன் சொல்லும்பொழுது நமக்குள்ள ஒரு பயம் இருக்கும், ஒரு ஏக்கம் இருக்கும், இதெல்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ சேம் அதே மாதிரியே தான் எனக்கும் இருந்துச்சு. ஸோ நம்ம இன்னொரு ஒரு வாரத்தில் ரிட்டர்ன் போக போகிறோம் அப்படிங்கும் பொழுது அப்படியே அந்த நாள் நெருங்க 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 பயம் அண்டு கஷ்டம், ஃபேமிலியை விட்டுட்டு போக போகிறோம், எல்லாரையும் மிஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு. இந்த வாழ்க்கை இப்படி தான் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. ஸோ அதனால் இதுக்காக நம்ம உட்காந்து ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கிறது அப்படிங்கிறது கிடையாது. இந்த வாழ்க்கை இப்படி தான். நம்ம வந்து வேலைக்காக வரோம், வேலை தேடி வரோம், வேலை பார்க்க வரோம் அப்படிங்கும் பொழுது கிளம்பி வந்துக்கிட்டே இருக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன தான் நமக்கு வந்து கஷ்டம் இருந்தாலும் அதை வந்து வெளியே காட்டாமல் எல்லாருமே மறைச்சிக்கிட்டு இங்கே வந்து நிறைய பேர் வேலை செய்கிறாங்க. ஸோ அதே மாதிரி தான் நானும் ரிட்டர்ன் பேக் குவைத்துக்கு வந்துட்டேன். என்னோடய ஃப்ளைட் எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது நான் வந்து எப்படி சென்னையிலேருந்து குவைத் வந்தேன் அப்படிங்கிற வீடியோஸ் எல்லாமே எடுக்கலான்னு ஒரு இதில் இருந்தேன். பட் இருந்தாலும் எனக்கு எடுக்கலான்னு ஒரு ஆசை இருந்தாலும் பட் மனசு வந்து அதுக்கு ஒத்துழைக்கலை. ஏன்னா ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா ஃபஸ்ட் டைம் வந்து ஃபேமிலியை விட்டு பிரிஞ்சு வந்ததோட எனக்கு இந்த டைம் ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ அதனாலேயே நான் வீடியோஸ்லாம் எதுவுமே எடுக்கலை. ஸோ நான் டேரெக்டாக குவைத்து வந்து இறங்கிட்டேன். பெரிய எக்ஸ்பீரியன்ஸ்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. ஒரு ஏர் அரேபியான்னு ஒரு ஃப்ளைட்டில் வந்தேன். பட்டு ஃபுட்டுக்கெலாம் அதுக்கு தனியாக பே பண்ணணும் போல், ஃபுட்டும் தரல, ஒன்றும் தரல. சரி சொல்லிட்டு அங்கே உள்ளாரையே சேல் பண்ணாங்க ஃப்ளைட் உள்ளார. அதில் வந்து இவ்வளோ பெரிய கேக்கு வந்து 300 ருபீஸ், ஒரு டீ 200 ருபீஸ் நம்ம இந்தியா மதிப்புக்கு. ஸோ அதை வாங்கி சாப்பிட்டு தான் நான் வந்து இறங்கினேன். இவ்வளோ தான் என்னோடய ஃப்ளைட் எக்ஸ்பீரியன்ஸ். அப்புறமா சென்னையிலேருந்து ஷார்ஜா ஏர்போர்ட் போனேன். ஸோ அந்த ஏர்போர்ட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. குட்டியான ஏர்போர்ட் தான், பட்டு நல்லா இருந்துச்சு அந்த எக்ஸ்பீரியன்ஸ். இதெல்லாம் தான் என்னோட இது. இப்போ முடிஞ்சு நான் வந்து ரூமில் இருக்கேன். எல்லோரும் வெளிநாட்டிலையும் ஊருக்கு வந்து பொட்டி பிரிப்போம். நான் வந்து இங்கே வந்து எடுத்துகிட்டு வந்த எல்லா பொட்டியும் பிரித்து என் ஃப்ரெண்ட்ஸுக்கு கொஞ்சம் திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ அதெல்லாம் அவங்களுக்கு கொடுக்குறதுக்கு எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் நேரம் தூங்கிட்டு இப்போ நாளையிலேருந்து என்னோடய டியூட்டி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நாளையிலேருந்து டியூட்டி போக போகிறேன். ப்ளஸ் நான் ரிட்டர்ன் குவைத் போகிறேன்னு சொன்னோன்னே எல்லாருமே ரொம்ப மிஸ் பண்ணி எனக்கு மெசேஜஸ் அண்டு கமெண்ட்ஸ்லாம் போட்டிருந்தீங்க. ஸோ நானும் உங்கள் எல்லாருமே மிஸ் பண்ணுறேன். மெயினாக என்னோடய ஃப்ரெண்ட்ஸு ரொம்ப வருஷம் கழித்து பார்த்தேன். ஸோ அவங்க எல்லாரையுமே மிஸ் பண்ணுறேன். ஏன்னா ஸ்கூல் படிக்கும்போது பார்த்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையுமே திடீர்னு பார்த்தேன், திடீர்னு கிளம்பி ரிட்டர்ன் வந்துட்டேன். நிறைய பேர்கிட்ட சொல்லலை, என்னோடய சப்ஸ்கிரைபர் அண்ட் ஃப்ரெண்ட்ஸு நிறைய பேர்கிட்ட சொல்லலை. ஸோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா பாய், நான் ரிட்டர்ன் குவைத் வந்துட்டேன். ஸோ நெக்ஸ்ட்டு இந்தியா வரும்போது நான் வீடியோ பண்ணுவேன். அப்போ வந்து நான் உங்களை வந்து எல்லாரையும் மீட் பண்ணுறேன். இந்த வெளிநாட்டு வாழ்க்கையில் நம்ம இழக்கிறது என்ன அப்படின்னா, நம்மளோட ஃப்ரெண்டு சின்ன பிள்ளைலாம் ஒன்றா படிச்சிருப்போம். அவன்கிட்ட சொல்லியிருப்போம், உன் கல்யாணத்துக்கு இந்த மாதிரி சட்டை எடுத்து கொடு, நம்ம இப்படி இருப்போம் கல்யாணத்தில், உன் கல்யாணத்துக்குலாம் இப்படி இருப்போம் அப்படின்னு. பட் ஆனால் இங்கே வந்துட்டோம் அப்படின்னா அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. நான் போன வாட்டி குவைத் வந்து இருந்தப்போ என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டுக்கு மேரேஜ், ஸோ இருக்க முடியல. இப்போ நான் திரும்பி வந்திருக்கேன். இதுக்கப்புறம் எத்தனை பேருக்கு மேரேஜ் நடக்க போகுதுன்னு தெரியல, அந்த மேரேஜில் இருக்க போகிறேன்னு தெரில. ஸோ மேரேஜ் பண்ணீங்க அப்படின்னா எல்லாருக்காகவும் நான் வந்து ப்ரே பண்ணுவேன். ஸோ சூப்பராக இருங்க. நான் வெளியே போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். இப்போ வெளியே கிளம்பி வந்தாச்சு. கிட்டத்தட்ட நைட்டு ஒரு 8:30 மணி. போய் டின்னருக்கு ஏதாச்சும் வாங்கலாம்னு சொல்லிட்டு வெளியே வந்திருக்கேன். 2 மாதத்துக்கு முன்னாடி எப்படி பார்த்தோமோ குவைத்து அதே மாதிரி தான் இருக்குது. எனக்கு சின்ன டிஃப்ரென்ஸ் என்ன தெரியுதுன்னா, நான் போயிட்டு வந்ததில் கொஞ்சம் இடம்லாம் பெருசு பெருசாக தெரிகிற மாதிரி இருக்குது. ரோடெல்லாம் கொஞ்சம் அகலமான மாதிரி இருக்குது. இல்லை ஒரு வேளை நம்ம அங்கே சின்ன சின்ன ரோடெல்லாம் பார்த்துட்டு இங்கே வந்து பார்த்தனால அப்படி இருக்கா என்னன்னு தெரியல. அண்ட் then இன்னொன்று கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்குது. முன்னெல்லாம் சின்ன சின்ன டஸ்ட்டு, சின்ன சின்ன குப்பைலாம் இருக்கும், அதெல்லாம் அதிகமாக இல்லை, பளிச்சுங்கிற மாதிரி இருக்குது. வழக்கம் போல் உள்ள டிராஃபிக்கு. என்ன ஒன்று, வெயில் காலம் பயங்கரமாக அனல் அடிக்குது, வச்சு வெளுத்து வாங்குது. இன்னும் போக போக வெயில் பயங்கரமாக இருக்குமா எல்லாரும் சொல்கிறாங்க. நம்ம தான் இருந்திருக்கோமே, நமக்கு தெரியும் பயங்கரமாக தான் இருக்கும் வெயில். ஆக்சுவலாக நான் இருக்கிற ஏரியா வந்து ஜஹரா. ஸோ நிறைய பேருக்கு தெரியும், குவைத்தோட சவுதி பார்டரில் இருக்குது இந்த ஜஹரா. ஸோ நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் ஜஹராவில் யாரும் இருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை ஜஹரா சுற்றி எங்கெங்கே இருக்கீங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இது வந்து மெயினான ஒரு மார்க்கெட். நம்ம ஏரியாவில் அடிக்கடி நம்ம சொல்லியிருக்கோம், இங்கே கிராண்ட் சூப்பர் மார்க்கெட் ஒன்று இருக்கும். ஸோ அங்கே போயிட்டு நைட்டுக்கு ஏதாச்சும் சும்மா பரோட்டா இந்த மாதிரி ஏதாச்சும் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போகிறேன். நம்ம இப்போ 2 மாதமாக நல்லா சொகுசு வாழ்க்கையாக வாழ்ந்துட்டோம். நல்லா ஜாலியாக நம்ம சாப்பிட்ட பிளேட்டை கூட நம்ம கழுவாம எவ்வளோக்கு எவ்வளோ என்ஜாய் பண்ண முடியுமோ பண்ணிட்டோம். பட் ரிட்டர்ன் பேக் நம்ம இங்கே வந்துட்டோம் அப்படின்னா ஒரு மிலிட்ரி லைஃப் தான். நம்மளோட வேலையை நம்ம தான் பார்க்கணும். ஸோ இன்றைக்கி நான் வந்ததுலேருந்து ரூமை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு நாங்கள் யூஸ் பண்ணுற பிளேட்ஸு என்னென்ன திங்ஸோ அது எல்லாத்தையும் ஒரு வாஷ் பண்ணி, அப்புறம் நாளைக்கு குக் பண்ணுறதுக்கு என்னென்னவோ அது எல்லாத்தையும் ரெடி பண்ணி பக்காவா வச்சாச்சு. இதுதான் இந்த வெளிநாட்டு வாழ்க்கை இனிமேல் தொடங்குது. இது ஒரு 1.5 வருஷமோ இல்லை ஒரு வருஷமோ இல்லை 2 வருஷமோ நம்ம வந்து இந்த கஷ்டத்தில் நல்லபடியாக சம்பாரித்து நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் ஃபேமிலி ஹாப்பியாக இருக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக. ஸோ இங்கே வந்து நிறைய பேர் கஷ்டப்படுறோம். இங்கே என்ன மாதிரி நிறைய இளைஞர்கள் வந்து கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்ருக்காங்க. அவங்க எல்லாருக்காகவும் நான் கேட்டுக்கிறது ஒன்று என்ன அப்படின்னா, என்கிட்ட பேசின ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும் எல்லோரும் சொல்கிறது, வீட்டிலேருந்து யார் ஃபோன் பண்ணாலும் ஒரு நல்ல செய்திலாம் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் சொல்லிவிட்டு அப்புறமா காசு வேணும், இந்த மாதிரி பிரச்சனை அப்படிங்கிறத கடைசியாக சொல்லுவாங்க. ஏன்னா எடுத்தோடனே இந்த பிரச்சனை, எடுத்தோடனே காசு வேணும் அப்படின்னா இங்கே பேசணும் அப்படிங்கிறவங்களுக்கு டென்ஷன் ஆகி பேச முடியாமல் போயிடும். அதே மாதிரி எடுத்தோடனே ஃபோன் பண்ணும்பொழுது அன்பாக ஆசையாக பேசி இது பண்ணிக்கோங்க.
வெளிநாட்டு வாழ்க்கையில் நம்ம வெக்கேஷனுக்கு ஊருக்கு போயிட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் ஒரு பெரிய கஷ்டம். என்னன்னா செலவுக்கு கையில் காசு இருக்காது. நம்ம அங்கேருந்து அவ்வளோலாம் எடுத்து வர மாட்டோம். சும்மா நம்மளோட செலவுக்கு தான். நம்ம எப்போதும் செலவு பண்ணுற மாதிரி பண்ண முடியாது. ஸோ அது ஒன்று இந்த வெளிநாட்டு வாழ்க்கையில் கஷ்டம். நான் என்னோட டின்னரை வந்து பர்ச்சேஸ் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ வந்து ரூம் போகிறேன். போயிட்டு நாளைக்கு டியூட்டியில் போய் ஜாயின் பண்ணுவேன். ஸோ எப்படி டியூட்டி, என்ன டியூட்டி, எந்த கடையில் டியூட்டிங்கிறது நாளைக்கு தான் நமக்கு தெரியும். இதுக்கு முன்னாடி வேலை பார்த்த கடையா, இல்லை வேறு எதுவும் மாறுதா, இல்லை எந்த டைமில் டியூட்டி, இல்லை செல்லு கடையில் தான் வேலையாங்கிறது நாளைக்கு தான் நமக்கு தெரியும். ஸோ நாளைக்கு உள்ள வீடியோவில் நான் வந்து உங்களை கண்டினியூ பண்ணுறேன். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் எந்த நாட்டில் இருக்கீங்க, ஸோ உங்கள் இருக்கிற நாட்டில் எப்படி ஒர்க்லாம் போகுது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ ஒரு நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோவோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். இனிமேல் குவைத்தில் உள்ள vlogs தான் நம்ம சேனல் வரும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். மறக்காமல் அதையும் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோ மீட் பண்ணுவோம். Bye bye, see.